டிவி பொறுத்தவரை டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரிக்க வேண்டும் என்றால் என்ன யுக்தியை பயன்படுத்தினால் அதிகரிக்கும் என்று நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறது. அதன்படி ஒரு பக்கம் சீரியல்கள் மூலம் மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஈர்த்து கொண்டு வருகிறது. அதே மாதிரி ரியாலிட்டி ஷோ மூலம் மக்களை வேறு எங்கேயும் திசை திருப்பாமல் பார்த்துக் கொள்கிறது. அந்த வகையில் பிக் பாஸ் மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு ஈடாக வேறு எதுவும் இல்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் சண்டை சச்சரவு என்று காட்டி மக்களுக்கு பொழுதுபோக்காக இருந்து வருகிறது. அதே மாதிரி மொத்த மன அழுத்தத்தையும் குறைக்கும் விதமாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் டிஆர்பி ரேட்டிங்கை கூட்டுகிறார்கள். அந்த வகையில் வெற்றிகரமாக தற்போது குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சி ஆரம்பித்து 2 வாரங்களாகிவிட்டது. இதில் செஃப் வெங்கட் பட் இல்லை என்ற குறை தெரியாமல் இருப்பதற்காக பல சூட்சுமங்களை விஜய் டிவி செய்து வருகிறது. ஆனாலும் ஆரம்பித்த வாரம் மொத்தமாக சொதப்பிவிட்டது என்று சொல்வதற்கு ஏற்ப பார்வையாளர்களுக்கு ஏமாற்றமாக அமைந்துவிட்டது. ஆனால் கடந்த வாரம் அப்படி இருக்கக்கூடாது என்று கோமாளி மற்றும் குக்கு வைத்து என்டர்டைன்மெண்ட் பண்ண முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இப்படி நடுநிலையாக போய்கொண்டிருக்கும் இந்த சீசனில் பங்கேற்றிருக்கும் போட்டியாளர்களின் சம்பள லிஸ்ட் தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் டிடிஎஃப் வாசனின் காதலியாக உள்ளே நுழைந்த ஷாலின் சோயா ஒரு எபிசோடுக்கு 10,000 ரூபாய் வாங்குகிறார். மேலும் ஜீ தமிழ் இந்திரா சீரியலில் நடிக்கும் அக்ஷய் kamal, பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2க்கு சீரியலில் செந்தில் கேரக்டரில் நடிக்கும் வசந்த் வசி மற்றும் பிரபல இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா இவர்களுக்கும் ஒரு எபிசோடுக்கு 10,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இவர்களை தொடர்ந்து செய்தி வாசிப்பாளராக இருந்து சமீபத்தில் கதாநாயகியாக நுழைந்த திவ்யா துரைசாமி ஒரு எபிசோடுக்கு 12,000 ரூபாய் சம்பளம் பெறுகிறார். அத்துடன் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பூஜா வெங்கட் ஒரு எபிசோடுக்கு 9,000 வாங்குகிறார். இந்த சீசனில் மிக குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய போட்டியாளர் இவராக தான் இருக்கிறார். இவரை தொடர்ந்து யூடியூபர் இர்ஃபான் மற்றும் காமெடி நடிகர் விடிவி கணேஷ் இவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு 15,000 சம்பளம் கொடுக்கிறார்கள். அதேபோல் விஜய் டிவியில் எங்கு பார்த்தாலும் நான் தான் தெரிய வேண்டும் என்று தொகுப்பாளினியாக கலங்கிக் கொண்டு வரும் பிரியங்கா மற்றும் விஜய் டிவி சீரியலில் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 நிகழ்ச்சி மூத்த மருமகளாக நடித்த சுஜிதா இவர்களுக்கு அதிகபட்ச சம்பளமாக 18,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களை எல்லாம் விட நாங்கள் தான் இந்த நிகழ்ச்சிக்கு சீனியர் என்று காலரை தூக்கிவிட்டு 2 கோமாளிகள் அதிகமான சம்பளத்தை பெறுகிறார்கள். அவர்கள் யார் என்றால் புகழ் மற்றும் சுனிதா. இவர்கள் இருவருக்குமே ஒரு எபிசோடுக்கு 20,000 ரூபாய் சம்பளத்தை விஜய் டிவி கொடுத்து வருகிறது. ஏனென்றால் சுனிதாவிற்கு தமிழே தெரியவில்லை என்றாலும் தப்பு தப்பாக பாட்டு பாடி அனைவரையும் சிரிக்க வைத்து விடுகிறார். அதே மாதிரி புகழ் யார் அழகாக வந்தாலும் அந்த பெண் போட்டியாளர்களை கவுக்கும் விதமாக சொல்லுவிட்டு வருவதால் இவர்கள் இருவருக்கும் அதிகமான சம்பளம் பெறுகிறார்கள். மேலும் கிரேசிக்கு 15,000, சரத்துக்கு 12,000, ராமருக்கு 18,000, வினோத்துக்கு 10,000, சபி சப்டம் 9,000 மற்றும் வைஷாலிக்கு 9,000 கொடுக்கிறார்கள். இதில் பிரியங்காவை விட புகழ் மற்றும் சுனிதாவிற்கு அதிக சம்பளத்தை கொடுத்து குக்கு வித் கோமாளிக்கு இவர்கள் தான் தூண் என்று விஜய் டிவி நிரூபித்து விட்டது. விஜய் டிவியின் மெகா ஹிட் ஷோவை தயாரித்த மீடியா மேஷன் நிறுவனத்தையே சன் டிவி தன் கைக்குள் கொண்டு வந்து விட்டது. இதனால் விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பெரிய அளவில் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இதை இந்த சேனல் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அடுத்தடுத்து நடக்கும் விஷயங்களை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
என்ன பண்ணினாலும் குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியில் எந்த சுவாரஸ்யம் ஏற்படுத்த முடியவில்லை. சன் டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சி சிரிப்பலையில் பட்டியை கிளப்பி வருகிறது. இதனால் விஜய் டிவி புதிய முடிவை எடுத்திருக்கிறது. இதற்காக அவர்கள் மணிமேகலையை தேர்வு செய்திருக்கிறார்கள். குக்கு வித் கோமாளியின் பிரபலமான சீசன்களில் கோமாளியாக வந்து பட்டியை கிளப்பிக் கொண்டிருந்தார் மணிமேகலை. சிவாங்கி குக்கான பிறகு நான் கோமாளியாக இருக்க மாட்டேன் என விஜய் டிவியிடம் சண்டை போட்டு அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளினி ஆனார். இப்போது அந்த நிகழ்ச்சிக்கு டிஆர்பி இல்லாததால் மணிமேகலையை மீண்டும் கோமாளியாக்கிவிட்டார்கள். இது இந்த வாரம் மட்டும் தானா, இந்த சீசன் முழுக்கவா என இனிதான் தெரியும். மணிமேகலை கோமாளியாக பெரிய அளவில் ரசிகர் கூட்டத்தை வைத்திருந்தவர். அதிலும் அவர் போட்ட சோட்டா பீம் கெட்ட இந்திய அளவில் ட்ரெண்டானது. இதனால் தான் மீண்டும் மணிமேகலையை கோமாளியாக்கி சோதனை செய்கிறது விஜய் டிவி. முன்னதாக டிக்டாக் செயலி மூலம் பிரபலமானவர்தான் அக்ஷய் kamal. இவர் ஜீ தமிழ் ஒளிபரப்பான இரட்டை ரோஜா என்ற தொடரில் நடித்து ரசிகர் மத்தியில் பிரபலமானார். இப்போது அதே தொலைக்காட்சியில் இந்திரா என்ற தொடரில் நடித்து வருகிறார். குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் அவர் பங்கு பெற்ற நிலையில் இந்த தொடரில் இருந்து விலக உள்ளார். அவருக்கு பதிலாக சரியான கதாநாயகன் கிடைக்காததால் தற்போது அவரை அக்ஷய் kamal நடித்து வருகிறார். அதன் பிறகு அவருக்கு பதிலாக வேறு நடிகரை தேர்வு செய்த பின் இவர் விலக உள்ளார். ஆனால் அக்ஷய் kamal இந்த முடிவு அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். ஏனென்றால் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி 3 மாதங்கள் மட்டுமே நடக்கக்கூடியது. அதுவும் ஒவ்வொரு வாரம் போட்டியாளர்கள் விலக்கும் நிலையில் இதை நம்பி சீரியலை கைவிடுவதா என்பதுதான் ரசிகர்களின் கேள்வியாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.